தாரைகள் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக, அதாவது உடல் உபாதையிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்னா அதற்குண்டான வழிபாடுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு ஷிரடி பாபாவோட வழிபாடு பண்ணிக்கோங்க. ஆயில்ய நட்சத்திரம் அந்த காரணத்தினால. ஸோ வந்து அடுத்து நீங்கள் ரங்கநாதருடைய வழிபாடு பண்ணுங்கள். இந்த இரண்டு வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணும்பொழுது செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்ன்றது ரொம்ப நல்லா இருக்கிறத நீங்கள் கண்டிப்பாக உணரலாம். அடுத்து பண ரீதியான முன்னேற்றம், சம்பத்து தாரை. ஸோ இந்த சம்பத்து தாரையில் வர்றது பார்த்திங்கன்னா மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரம்னு சொன்னாலே முன்னோர்கள் வழிபாடு முதல்ல. நம்ம குடும்பத்தில் இறந்தவர்கள் யாராவது இருந்தால் அந்த படங்களை வச்சு வழிபாடு பண்ணும்பொழுது பண ரீதியான முன்னேற்றம்ன்றது எப்படி இருக்குன்றதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்து அனுமனுடைய வழிபாடு. இந்த இரண்டு வழிபாடுகளும் தொடர்ந்து பண்ணும் பொழுது நமக்கு பண முன்னேற்றம், தங்கு தடையில்லாத பண வரவு அப்படின்றத கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து சேமதாரைகள். பூர்வீக கர்மாக்கள் ஏதாவது நமக்கு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தான் நிறைய தடைகள், லைஃப்பில் கஷ்டங்கள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். அதற்காக தான் இந்த சேமதாரைகளோட வழிபாடுகள் பண்ணும் பொழுது ப்ரீவியஸில் என்ன பாவம் ஏதாவது பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதுலேருந்து நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமியும் விநாயகர் வழிபாடும் வருது. இந்த இரண்டு வழிபாடுகள் தொடர்ந்து நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த இரண்டு கடவுளுமே பார்த்திங்கன்னா வீட்டில் இல்லாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்கள நேராக நின்று பார்த்து அதாவது வணங்கினா போதுமானது. முடிஞ்சால் ரெண்டு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்கள். இதை தொடர்ந்து பண்ணும்போது நமக்கு இந்த பூர்வீக கர்மாக்கள்லேருந்து விடுதலை அப்படின்றது நிச்சயமாக உண்டு. அடுத்து சாதக தாரை. சாதக தாரையும் சம்பத்து தாரையும் பயன்படுத்தினாலே ஒரு மனுஷனுக்கு என்னென்ன தேவைகளோ அத்தனையுமே கிடைச்சிரும் அப்படின்வாங்க. எல்லா சூழ்நிலையும் நமக்கு நெகட்டிவாக போய்கிட்டு இருந்தால் கூட நமக்கு சாதகமாக மாற்றுறதுக்கு உண்டான ஒரு சம்பத்து தாரை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான தாரைகள் மாதிரி இது சாதக தாரை. எல்லா சூழ்நிலையுமே நமக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கும். அந்த காரணத்தினால இந்த வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணுங்கள். ராகவேந்திரர் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. இந்த வழிபாடு நீங்கள் செய்யும் பொழுது சூழ்நிலைகள் சாதகமாக வரத்துக்குண்டான சுச்சுவேஷன் உருவாக்கி கொடுக்கும். மித்திரதாரைகள், மித்திரதாரை, பரம் மித்திரதாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமர், முருகர், அதுக்கப்புறம் காமதேனு. இந்த மூன்று தெய்வங்களை தொடர்ந்து வழிபாடு நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் குலையும் போதும், நமக்கு யாரும் ஹெல்ப்பே பண்ணலை அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை வரும்பொழுதும், நம்ம லைஃப்பில் கொஞ்சம் சாயிற சமயத்தில் நமக்கு தோள் கொடுத்து பக்கபலமாக இருக்கிற மாதிரியான ஒரு மாரல் சப்போர்ட் உருவாகிறத நம்ம உணர முடியும். ஸோ இந்த தெய்வ வழிபாடுகளை தொடர்ந்து செய்யும் பொழுது நமக்கான பலன்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும் அப்படின்னு உறுதியாக நீங்கள் நம்பலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆயில்ய நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் மகம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.